ஆஹா கல்யாணம் இன்னைக்கான எபிசோடில் சித்ராதேவியும் கௌதம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடையில வந்துட்டு ஐஸ்வர்யா போகிறாங்க. போன உடனே வந்து சித்ராதேவி கேட்குறாங்க, உங்கள் அம்மா வந்திருக்காங்க போல இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னது ஏன் எங்கள் அம்மா வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறேன். இல்லை இல்லை சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னோடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை, பிரபா கல்யாணம் நின்று போச்சுல, அது யார் எப்படின்னு கண்டுபிடிக்க தான் அம்மா வந்து நிற்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு கௌதம் ரொம்பவே பயப்படுறாங்க. சித்ராதேவியை போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அனாமிகா கிட்ட கோடீஸ்வரி போய் பேசுகிறாங்க. பேசும்போது வந்துட்டு இந்த கல்யாணம் எப்படி நின்றுச்சு, யாரால் நின்றுச்சு எல்லாமே எங்களுக்கு தெரியும், அதை நான் வந்து உன் வாயாலே சொல்ல வைக்கிறேன், சொல்ல வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போயிடுறாங்க. இதனால் அனாமிகா ரொம்பவே பயந்து போகிறாங்க. அனாமிகா வந்துட்டு கோடீஸ்வரியை திட்டுறாங்க. அப்போ வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னேன் அவ்வளோதான், உன்னை எல்லாருமா சேர்ந்துட்டு என்ன பண்ணுவோன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அனாமிகா சித்ராதேவி கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னை மிரட்டுறாங்க, எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னு வந்துட்டு உடனே சித்ராதேவி சொல்கிறாங்க, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, நம்ம அதுக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு பிளான் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.